நம்ம எப்படி தான் பிரியாணி செஞ்சாலும் பாய் வீட்டு பிரியாணினா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவங்க செய்கிற பக்குவமும் அதோட வந்து பிரியாணி வந்து உதிரி உதிரியாக ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம். இந்த பாய் வீட்டு மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு மசாலா பொருட்கள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு 2 பிஞ்ச் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து தாங்க நம்ம போடணும். இப்போ ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்திருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா 3 கப் எடுத்துருக்கேன். ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கும். அதாவது 600 கிராம் அளவுக்கு, அரை கிலோக்கும் ஒரு 100 கிராம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து அரை கிலோ தான் நான் சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் தாராளமாக ஊற வச்சிருங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே குக் ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ ஒரு 50 ml அதாவது சுத்தமான பசுனையை எடுத்துக்கலாம். அதே டைம் 50 ml வந்துட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 3 அன்னாசி பூன்னு சொல்லுவாங்க, பிரியாணி பூ, அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதுதான் பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைலுங்க. இப்போ வெங்காயம் ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கிறதுனால அதுக்கப்புறம் இது எல்லாம் வதங்கட்டும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வெங்காயம் முதல்ல வந்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. இதை மூடி போட்டு கூட நீங்கள் தாராளமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க மசாலா பொருட்கள் ஒவ்வொன்றா இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் மூடி போட்டு நல்லா குக் பண்ணிட்டேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த மசாலா பவுடர், அந்த பவுடரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் நம்ம இதில் கீரி சேர்த்துக்கலாங்க. போதுங்க. அந்த இதுவே வந்து காரத்துக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு விழுது கரெக்டாக வந்து ரெண்டுமே சேர்த்து ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது 3/4 கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து நெய் வந்து மறுபடியும் ஒரு 50 கிராம் வந்து டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு 4-5 தக்காளி பழம் நல்லா வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இந்த பாய் வீட்டு பிரியாணியில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் பொடிசாக வந்து சாப் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அரை அரை கைப்பிடி போட்டிங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர்லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் இதில் வந்து வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் பிரியாணி பொடின்னு சொல்லிட்டு கடையில் இன்ஸ்டண்ட்டாக விற்கிற பொடி கூட நீங்கள் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் வந்து நம்ம தால்ஜா சிக்கன் கிரேவியில் போடுறதுனால இந்த காரமே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் அரை கிலோ மட்டன் தாங்க சேர்த்துக்கிறேன். அரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ ரைஸ் தான் போடணும். நான் வந்து ஒரு 100 கிராம் அரிசி வந்து அதிகமாகவே சேர்த்துருக்கிறேன்.
ஸோ வந்து இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு 5 ஸ்பூன், அதாவது 10 ரூபாய் பாக்கெட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பாக்கெட் தயிர் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் தயிர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ உப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் 1.5 ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியோட அளவுகள் சேர்த்துக்கோ. நம்ம 3 கப்பு வந்து அரிசி சேர்த்துருக்கிறதுனால 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 1க்கு 2ன்ற கணக்கு பார்த்தீங்கன்னா 6 கப்பு வரணும். நம்ம ஒரு கப்பு கம்மியாகவே சேர்க்கணும். அப்போ தான் பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ வந்து அந்த எல்லாத்தையும் வந்துட்டு மசாலா பொருட்கள் அரைச்சி தண்ணி விழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் நான் சேர்த்துருக்கேன். மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 கப்பு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. நல்லா இப்போ அரிசி ஊறி இருக்குது. அரிசியை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து பிரியாணியில் உப்பு வந்து கம்மியாகவே இருக்கட்டுங்க. அப்போ தான் தால்ஜாலையும் சரி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடும் போது கறிக்காமல் இருக்கும். அதனால் உப்போட அளவுகளை கவனமாக பார்த்து சேருங்க. அதே மாதிரி தண்ணியோட அளவுகளையும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதாவது முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு விசிலுக்கு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைலில் மட்டன் பிரியாணி வேற லெவலாக ரெடியாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான அளவில் நம்ம மசாலா பொருட்களாக இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், எண்ணெய் எல்லாமே அளவு கரெக்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா திகட்டாமல் ரொம்ப சூப்பராக வந்து உதிரி உதிரியாக ரெடியாக இருக்குது. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த மட்டன் பாய் வீட்டு பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, நீங்கள் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு இந்த பாய் வீட்டு பிரியாணி அசத்துங்க. இப்போவே இன்னைக்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.